Hi friends, Mahanadhi upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, காருக்குள்ளே உட்காந்துருக்க நிவினை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப நன்றி, மன்னிச்சுக்கோங்க, ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க. நிமிர்ந்தே பார்க்காம தலையை அப்படியே குனிஞ்சுக்கிட்டே இருக்காருங்க நிவின். பாவங்க உண்மையிலே யாருக்கெல்லாம் இன்னைக்கு இந்த சீனில் நிவினை பார்க்க பாவமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நிவின் பாவம்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை பாவம் இல்லைன்னாலும் பாவம் இல்லைன்னு சொல்லிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரி கெஞ்சுறாங்க, என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருண்டு. பார்த்தா அப்படியே நிவின் பார்க்குறாங்க, முறைச்சி பார்க்குறாங்க. இப்போ என்ன, நான் உன்னை மன்னிக்கணும், அதுக்கு தானே இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்க. இல்லை நிவின், நீ ரொம்ப நல்லவன், அதனால தான் பாவம் என் தங்கச்சி அவள் மறுபடியும் ஏதாவது பண்ணிக்குவான்னு பயத்தில் தான் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தோம், மற்றபடி எந்த ஒரு குறிக்கோளும் இல்லை எங்களுக்கு. ப்ளீஸ், அவள் என் தங்கச்சி ரொம்ப நல்லவ, உன்னை நல்லா பார்த்துப்பா, நீ இப்படி தனிமரமாக அனாதை ஆயிடக்கூடாதுல்ல, அதனால தான் அனாதையாக இல்லாமல் நீ இப்போ இனிமேல் குடும்பஸ்தனா நல்லபடியாக வாழுவ, என் தங்கச்சி உன்னை நல்லா வச்சுப்பா நிவின், ப்ளீஸ் நிவின் அப்படிங்கல. இங்கே பாரு காவேரி, எதுவும் பேசாத, நான் செம்ம கடுப்பில் இருக்கேன் உன் மேலேயும் உன் புருஷன் மேலேயும், நீ போயிரு அப்படிங்கல. அங்கே வந்துடுறாங்க. கரெக்டாக விஜயும் யமுனாவும் வந்த கூட, என்ன காவேரி நீ உட்காரலையா? ஓ மாப்பிள்ளை உட்காந்துட்டாங்களா, என்ன மாப்பிள்ளை முன்னாடி உட்காந்துட்டீங்க அப்படிங்கிற முறைச்சி பார்க்குறாங்க. என்ன மாப்பிள்ளை நீங்கள் முறைச்சி முறைச்சி பார்க்குறீங்க அப்படின்னு விஜய் ஒவ்வொரு வாட்டியும் பேசுகிறதுலாம் செம்ம காமெடி, செம்ம சூப்பர்னு சொல்லாங்க. தாலி கட்டி முடிஞ்சு அவங்க அம்மாவும் நிவின் அம்மாவும் அப்பாவும் பயங்கரமாக பேசுகிறாங்களா. அப்படியே காவேரியை பார்த்து அதுலேயும் பசுபதி பேசையில் எப்படியும் செம்ம காண்டாயி சட்டையை பிடிக்கிறாரு, என் பொண்டாட்டியை பற்றி பேசுனேன் பிச்சு பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க நிவின் அம்மாட்ட மட்டும் கொஞ்சம் அடக்கியே பேசுகிறாரு. ஏன்னா பொண்ணு கொடுக்குறோம் இல்லையா, உண்மையில் சும்மா சொல்லக்கூடாதுங்க, வேறு லெவலுக்கு விஜய் நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். தங்கச்சியை கட்டி கொடுத்தா எப்படி தங்கச்சி வீட்டுக்காரவங்ககிட்ட அன்பா பண்பா கொஞ்சம் பதுசாக நடந்துப்பாங்க இல்லையா, ஏன்னா பொண்ணு வாழணுன்ட்டு. அதே மாதிரி தான் இன்றைக்கி விஜய் நடந்துக்கிட்டாரு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட அப்படியே நிவினை வந்து காவேரி அப்படியே இறுக்கி கட்டி அணைச்சிக்கிறாரு, அப்படி தோளோட தோலை சாய்ச்சிக்கிட்டு என்ன போதுமா அப்படிங்கிற. இன்னைக்கு தாங்க காவேரி மூஞ்சி அழுத மூஞ்சி இல்லாமல் அப்படியே சுத்தமான அப்படியே சோப்பு போட்டு கழுவுன மூஞ்சி மாதிரி பளிச்சுன்னு அப்படியே இருக்குது. சிரிக்கிறாங்க பிரகாசமாக. உன் வாக்கை நான் நிறைவேற்றிட்டேன் காவேரி, போதுமா, இனிமேல் அப்படித்தான் என் காவேரி வார்த்தையை பூரா நான் நிறைவேற்றிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே சொக்கி போய் வச்சக்கணுவாங்க பார்க்குறாங்க. அங்கே ரிஜிஸ்டர் பண்ண வர்றவங்க, சார் சைன் பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணணும், யோ போயா அப்படின்னு தள்ளி விடுறாரு, திரும்பி கூட பார்க்காம. அதுக்கப்புறம் சார் பண்ண ஓ சாரி சாரி அப்படின்னு திரும்புறாரு. அந்தளவுக்கு காவேரி கூட லந்தாயிராருங்க. செம்ம லவ்வில் இருக்காருங்க, லவ் ஃபார்மில் இருக்காரு காவேரியை. இப்போ மட்டும் காவேரி ஊன்னு சொன்னால் போதுங்க, சும்மா 8 மாதத்தில் 8 பிள்ளை பெற்றுருவாரு. அந்தளவுக்கு ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க. வெறி கொண்டு போயிருக்காரு விஜய் காவேரி மேலே. காதல் தாங்க, காதலோட காமம்னு சொல்லலாங்க, வெறும் காமம் மட்டும் சொல்ல முடியாது. அவ்வளோ பாசம் அன்பு காவேரி மேலே. கண்ணா பின்னா உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு லவ் இல்லை, லவ்வோ லவ்னு ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி லவ் பண்ணிட்டு இருக்காங்களா. அதுக்கப்புறம் என் காரில் என்ன பண்ணுறாங்க, வாங்க கதைக்கு வருவோம். நிவினை பார்த்து என்ன சொல்கிறாங்க, பின்னாடி போய் உட்காருங்க பிரதர், மாப்பிள்ளை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு அடடடடா ஐயையோ மாலை போடுறது என்ன, இவங்க தாலி கட்டுறதுக்குன்னு அப்படி காவேரி பின்னாடி மூணாவது முடிச்சு போடுறது என்ன, செம்ம சீனாக இருந்துச்சுங்க. உண்மையிலே இன்னைக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நிவின் வந்து முறைச்சி பார்க்குறாரு, என்னையா நான் உட்காரது கூட உன்கிட்ட கேட்டு தான் உட்காரணுமா அப்படின்னு நிவின் வல்லுன்னு விழுகிறாங்க. பார்த்தீங்கன்னா ஐயோ நீங்களும் பொண்ணும் இப்போ மாப்பிள்ளையும் ஒன்றா தானங்க ஜாலியாக வர முடியும், நல்லா ஒன்றா உட்காந்து தாங்க ஜோடி பொருத்தம், நீங்கள் பாட்டுக்கு தனித்தனியாக முன்னாடி உட்காந்துட்டா யமுனா வந்து டிரைவிங் சீட்டில் உட்கார முடியுமா, அவளுக்கு கார் டிரைவ் பண்ண தெரியாதே, என் முன்னாடியே காவேரியாக இருந்தால் ஓட்டிடுவா அப்படிங்கல. ஐயோ போட்டு படுத்துறானே இவன் நொய் நொயின்னு பேசுகிறானே அப்படின்ட்டு, விடியா இப்போ என்ன நான் பின்னாடி உட்காரணும் அவ்வளோதானே, ஆமாம் மாப்பிள்ளை இங்கே இருந்த மாப்பிள்ளை மாப்பிள்ளையும் பேசாத எனக்கு செம்ம காண்டாகுது அப்படிங்கிறாரு நிவின். சொன்ன நிவின் என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சு கீழே வராரு. வந்துட்டு இறங்குறாங்க. இறங்கிட்டு மறுபடியும் பின்னாடி சீட்டில் போய் உட்காராங்க. யமுனா செல்லம் நீ போய் முன்னுக்கு உட்காரியா, உன் மாப்பிள்ளை பக்கத்தில் உட்காரு, உன் புருஷன் அங்கிட்டு உட்காந்துருக்காருல அப்படிங்கல. யமுனாவும் பக்கத்தில் அங்கிட்டு போய் காரை திறந்துட்டு உட்காடுறாங்க. நிவின் என்ன பண்ணுறாங்க, அப்படியே தள்ளி உட்கார்றாரு. யமுனா மேலே பற்றக்கூடாதான், பார்த்து பார்த்து படாது படாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்லிக்கிறாங்க, அதாவது நினச்சிக்கிறாங்க. அப்புறமா காவேரி செல்லம் நீங்கள் உட்காருங்க செல்லம், உங்களுக்கு வேறு நான் தனியாக பத்திரிக்கை வெத்தலை பாக்கு வைக்கணுமா அப்படிங்கல பார்க்குறாங்க. காவேரி எதுக்கு கண் கலங்குற, எல்லாம் அப்படி தான், நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இதை விட பூகம்பம்லாம் வெடிச்சிருக்கு, நம்ம வாழலையா இன்னைக்கு எப்படி பிசைஞ்சு கிடக்கலையா மனசோட மனசு, அந்த மாதிரி அவங்களும் ரெண்டு பேரும் ஆவாங்க, நீ ஏன் கவலைப்படுற, வாங்க தங்கம் உள்ளே வந்து உட்காருங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே நிவினை யமுனாவை பார்த்த வாக்கிலே காரில் ஏறுறாங்க. அம்மாடியோ அவங்களும் சமாதானப்படுத்துறதுக்குள்ள ஒன்றை நான் சமாதானப்படுத்தணும் போல இருக்கே, கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி என்னை படுத்தி எடுத்த, என்னென்ன பேச்சு பேசுன சோனமுத்தா கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமாடா ஆடுன அப்படின்னு வடிவேல் சார் சொல்லுவார். அந்த மாதிரி நீ என்னென்ன பாடுபடுத்தின, இப்போ அதையெல்லாம் முறியடிச்சு உன் ஆசையை நிறைவேற்றி வச்சுட்டேன். இப்போ என்னடா மறுபடியும் என்னம்மா நீ விட்டு தள்ளுமா, அவங்கெல்லாம் சேர்ந்துருவாங்க, உன் தங்கச்சி மாற்றிடுவா விடு, இப்போ நீ மாற்றலையா அப்படிங்கல. நான் என்னங்க மாற்றினேன் அப்படிங்கிறாங்க. நீ மாற்றலை தான், உன்னோட கேரக்டர் மாற்றுச்சு இல்லையா, அதெல்லாம் போக போக சரியாக போயிடும், நீ உள்ளே வந்து உட்காருன்னு சொல்லி உள்ளார உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் கார் சீட்டுக்கு போயிடுறாங்க விஜய். அப்புறம் கார் எடுக்கலாமா அப்படிங்கல. சரி இப்படியே ஒரு செல்ஃபி எடுப்போமா அப்படிங்கிறாரு விஜய். அப்படி நிவின் முறைச்சி பார்க்குறாங்க. சரி சரி மாப்பிள்ள வேணாம் வேணாம் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் டக்குன்னு அவர் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி ரொம்ப தான் உன் தங்கச்சி வீட்டுக்காரர் ரொம்ப கோவிக்கிறாரு அப்படிங்கல. பேசாமல் இருங்க, அவன் நம்மளே இது பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறாங்க. சரி சரி விடுங்க அப்படின்னு சொல்லி போகலாமா அப்படிங்கல. இப்போ எங்கே போகிறது, வேறு எங்கே, இன்னொரு இங்கே புயலுக்கு தப்பிச்சாச்சு, அங்கே பூகம்பத்துக்கு போய் மாட்டிக்கிட்டு இருக்கோம்ல, அங்கேருந்து தப்பிக்கணும்ல, வாங்க போவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். எப்படி தெரிஞ்சிருக்கும், வீட்டில் தான் ஒரு பத்தி குச்சி இருக்கே ராகினி, அது இந்நேரம் பற்ற வச்சிருக்கோம், அங்கே கொழுந்து விட்டு எரிஞ்சிட்ருக்கோம், வா வா போய் அணைப்போம் அப்படின்ட்டு போகிறாங்க. இங்கே தாத்தா பாட்டிக்கிட்டே ராகினி சொல்லிடுறாங்க. அவங்களும் செம்ம காண்டில் இருக்காங்க. இவன் ஏன் விஜய் இப்படி பண்ணுறான் அப்படிங்கிற, நீங்கள் உங்கள் பேரன் நல்லாவே இல்லை, ஏன் இப்படி பண்ணுவாருன்னு தெரியல அப்படி இப்படின்னு ரொம்ப போட்டு வச்சுருக்காங்க, கொளுத்தி போட்டு வச்சிடுறாங்க ராகினி. அதனால கொஞ்சம் கோவமாகவே இருக்கார் விஜய் வரட்டும் அப்படின்னுட்டு. ஆனால் நல்லா சொல்கிறாங்க செம்மையாக காவேரி பசுபதிட்ட, ஒன்றுக்குமே புண்ணியம் இல்லாத வாழ்க்கையை உன் மகளுக்கு தேடி வச்சிருக்கியே, அதை போய் பாரு, சரி பண்ண பாரு, எங்கள் தங்கச்சி வாழ்க்கையை நாங்கள் சரி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க நிவின் அம்மா சவால் விட்டுட்டு போயிருக்காங்க இல்லையா, உன் வாழ்க்கை இனிமேல் நல்லா இருக்காதுடி, தாலி கட்டி முடிஞ்சிட்டா எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு வேற சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால இவங்கெல்லாம் விஜய் சும்மா சமாளிக்கிறாரு சூப்பராக செம்மையா. இதெல்லாம் எதிர்பார்த்ததானே காவேரி. யமுனா நீ அழுகாதம்மா அப்படின்னு கண்ணை தொடச்சி விட்றாருங்க. ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து சூப்பராக பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. அப்புறம் வண்டி போய் இறங்கிடுது. காவேரி வீட்டில் போய் நிற்கிது. நின்ன கையோட பார்த்தீங்கன்னா அப்படி வெட்ட அப்படி முன்னாடி வந்தாங்க பார்த்தீங்களா, அருவாள் எடுத்து வெட்டாத குறைய அந்த ராகினியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ அதே மாதிரி வர்றாங்க. ஏ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கூழ் கூழுங்கிறாங்க. ஆனாலும் அடி பாவி மவளே நீ நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் போட்டு அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க தயவு செஞ்சு கை எடுத்து கும்பிட்டு கேட்குறேன், இது எல்லாத்துக்கும் பொறுப்பு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், விடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஆனால் கங்கா யாருக்குமே பயப்படாதவங்க தானே, என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க விஜய. நிவின் ரொம்ப நல்லவங்க, அது ஏன் உங்களுக்கு புரியலை அப்படிங்கல. ஏற்கனவே காவேரி வாழ்க்கையில் பந்தாடுனா இப்போ என் தங்கச்சி வாழ்க்கையில் பந்தாடிட்டானா அப்படின்னு பயங்கரமாக கத்தையில் கங்காவுக்கு பதில் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க. அவன் நிவின் இன்னைக்கும் இல்லை அன்னைக்கும் இல்லை, அவங்க அப்பா அம்மா மாமன் பண்ண வேலை அவன் வாழ்க்கை அன்னைக்கு ஒத்துக்கிட்டு அப்புறமா எந்திரிச்சிட்டான். ஆனால் அதுக்குள்ளே காவேரி வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. இப்போவும் காவேரி தடம் புரண்டு போனாலும் சூப்பராக சேர வேண்டிய இடத்துல சும்மா ஜம்முன்னு தான் சேர்ந்துருக்கா. அவளை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். அப்படி அன்னைக்கு நிவின் அன்னைக்கு கல்யாணம் பண்ணாமல் காவேரியை கைவிட்டதுனால தான் இன்றைக்கி சூப்பரான தங்கத்திட்டேருந்து தப்பிச்சு வைரத்திட்ட வந்து மாட்டியிருக்கிறா. அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. யாருன்னே தெரியாத என்னையே நம்பி நான் நல்லபடியாக வாழலையா, வாழ வச்சுட்டு இருக்கலையா காவேரியை, அது மாதிரி நிவின் ரொம்ப நல்ல பையன், உங்களுக்கே நல்லா தெரியும், நல்லா யமுனா வச்சுப்பா, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அத்தை அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் இவ என் மூஞ்சிலே முடிக்கக்கூடாதுன்னு செம்மையத்தியாக தாம் தூம்னு குதிக்கிறாங்க. காவேரி அழுகுறாங்க. காவேரி பிடிச்சி மொத்து மொத்துன்னு மொத்துறாங்க. நீ தான் எல்லாத்தையும் பண்ணிட்டியாடி, நீ தான் ஓடி போய் இப்படி கல்யாணம் பண்ணனா உன் தங்கச்சி இப்படி படுத்தி எடுத்துட்டியடி பாவி மகளே, என் புள்ள கல்யாணத்தை நான் பார்க்க முடியாமல் போச்சே அப்படின்னு அழுகுறாங்களா. உடனே விஜய், அடிப்பாவியலா, அப்போ கல்யாணத்தை பார்க்க முடியாமல் போச்சேன்னு தான் அழுகிறீங்களா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. எந்த நேரத்தில் எப்படி விளையாடுறதுனே தெரியல. செம்ம காமெடி பண்ணிட்டு இருக்காங்க விஜய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.